எல்லா புகழும் இறைவன் ஒருவனுக்கே. நம்ம தொடர்ந்து நிலவரங்களை பார்த்துட்டு இருக்கோம். இப்போ வந்திருக்கக்கூடிய சில முக்கியமான தகவலை ஒரு தொகுப்பாக பார்க்கலாம். அதுலேயும் முதல் விஷயமே வந்து பார்த்தீங்கன்னா, இன்னைக்கு வந்து ரஷ்யாவுக்கு வந்து ஈரானில் இருக்கக்கூடிய அணு ஆயுதம் உற்பத்தி செய்யக்கூடிய அந்த டீமுடைய மெம்பர் வந்து என்ன பண்ணியிருக்காங்க, போயிருக்காங்க. அங்கே எதுக்காக போயிருக்காங்கன்னா பேச்சுவார்த்தைக்காக போயிட்டு இருக்காங்க. இந்த அமெரிக்கா என்ன பண்ணியிருக்காங்கன்னா, அப்பப்போ வந்து அணு ஆயுத டீமை வந்து பேச்சுவார்த்தைக்கெல்லாம் கூப்பிட்டாங்க. கடைசியாக வந்து ஏதோ ஒரு தீர்மானத்தெல்லாம் நிறைவேற்றினாங்க, ஒரு ஒப்பந்தத்தெல்லாம் போட்டாங்க. போட்டாலுமே என்ன பண்ணலைன்னா இவங்க வந்து இன்னும் பொருளாதார தடையெல்லாம் நீக்கவே இல்லை. அதை நீக்க சொல்லி தான் வந்து ஈரான் என்ன பண்ணாங்க, ஒரு ஒப்பந்தத்துக்குள்ளே போனாங்க. அதை செய்யாமல் இருக்கிறதுனால அடுத்த கட்டமாக வந்து ரஷ்யாவுடைய குழுவோடு இணைந்து என்ன பேசலாம் அப்படின்னு சொல்லிட்டு முடிவெடுக்க போயிருக்காங்க. இது இல்லாமல் பார்த்தீங்கன்னா ரஷ்யா நடுவில் வந்து என்ன பண்ணிட்டு இருக்காங்க, அப்பப்போ வந்து சொல்லிட்டு தான் இருக்கிறாங்க, ஈரானுக்கு எல்லா தார்மீக உரிமையும் இருக்குது, அவர்கள் அணு ஆயுதத்தை நல்ல முறையில் வந்து பயன்படுத்துறதுக்கும் அதை வந்து தயாரித்து கொள்றதுக்கும் நாங்கள் வந்து ஆதரவு தெரிவிக்கிறோம்னு சொல்லிட்டு தான் ரஷ்யா சொல்லிட்டு இருந்தாங்க. இது இல்லாமலும் வந்து பார்த்தீங்கன்னா கூட்டு பயிற்சியெல்லாம் செஞ்சுட்டு இருந்தாங்க. இந்த நிலைமையில இன்னைக்கு மறுபடியும் ஈரானும் ரஷ்யாவும் சந்திச்சு கொள்றாங்க அணு ஆயுதம் சம்பந்தமாக அப்படிங்கிறது ஒரு பரபரப்பான சூழ்நிலையாக மாறி இருக்கு.
அதே சமயத்துல ஆய்வாளர்கள் என்ன சொல்றாங்கன்னா, ஏன் அமெரிக்கா வந்து இப்போது மறுபடியும் வந்து ஈரானுக்கு குடைச்சல் கொடுக்குறாங்கன்னா, இஸ்ரேல் மறுபடியும் இரண்டாவது முறையாக ஈரானை தாக்க போறாங்க. அந்த தாக்குதலுக்காகத்தான் இப்ப என்ன பண்ணிட்டு இருக்காங்க, மறுபடியும் ஈரானை வந்து பொருளாதார தடை அமெரிக்கா வந்து சிக்க வச்சிட்டு இருக்காங்க. அதனால அவசர அவசரமாக இஸ்ரேல் ஈரானை தாக்க போது மறுபடியும் ரெண்டாவது முறையாக. அதனாலதான் வந்து பார்த்தா ஈரான் இப்போது ரஷ்யாட்ட வந்து பேச்சுவார்த்தைக்காக போயிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு தகவலும் வந்திருக்கு.
ஒரு பக்கம் வந்து இப்படி வந்து ஈரான் போய் ரஷ்யாவை சந்திச்சா, இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா எகிப்து போய் சைனாட்ட என்ன பண்ணியிருக்காங்கன்னா வான் தடுப்பு சாதனங்களை வாங்கிட்டு வந்து வச்சிருக்காங்கன்னு சொல்லலாம். ஏன்னா வந்து பார்த்தீங்கன்னா நம்ம வந்து இந்த கத்தாருடைய தாக்குதலுக்கு பிறகு எல்லா நாடுகளும் கொஞ்சம் உஷாரா இருக்கிறாங்க. ஒன்று சவுதி, இன்னொன்று வந்து பார்த்தீங்கன்னா எகிப்து ரொம்ப உஷாரா இருக்காங்க. ஏன்னா அவங்களுக்கே தெரியும் எகிப்து பக்கத்தால் இருக்கு, அவங்கள தாக்குனா என்ன பண்ணலாம், காசா மக்களை உள்ள அனுப்பலாம்னு சொல்லிட்டு பிளானை போடுவாங்கன்னு சொல்லிட்டு எகிப்து பயப்படுது. அதே மாதிரி சவுதி வந்து தாக்குறதுக்கான காரணம் அப்படின்னு பார்க்கும்போது அது வந்து பார்த்தீங்கன்னா கிரேட்டர் இஸ்ரேல் கான்செப்டுக்குள்ள சவுதி வருது, அதனால அதை தாக்குவாங்கன்னு சொல்லிட்டு சவுதி வந்து முன்னெச்சரிக்கையாக இருக்கிறாங்க. இது இல்லாமல் ஜோர்டானு அவங்களும் வந்து என்ன பண்ணுறாங்கன்னா, நாம தான் பக்கத்தால் இருக்கிறோம், இந்த பக்கம் இதை என்ன பண்ணிட போறாங்க, பாலஸ்தீன மக்களை அனுப்பிட போறாங்கன்னு சொல்லிட்டு அப்படி ஒரு முன்னெச்சரிக்கை. இப்படி மாற்றி மாற்றி எல்லாரும் முன்னெச்சரிக்கை நடவடிக்கையை செஞ்சுட்டு இருக்கக்கூடிய நேரத்தில் இப்போது சீனாவுடைய வான் தடுப்பு சாதனங்கள் அது வந்து பார்த்தீங்கன்னா எகிப்துக்கும் இஸ்ரேலுடைய எல்லைக்கு நடுவில் வந்து நிறுத்தி வைக்கப்பட்டுள்ளது. இது வந்து பார்த்தீங்கன்னா அவங்களுடைய போர் தயாரிப்பை காட்டுதுன்னு சொல்லிட்டு இன்னைக்கு ஆய்வாளர்கள் சொல்லியிருக்காங்க. இவங்க போருக்கெல்லாம் இறங்க மாட்டாங்க, சும்மா வந்து எல்லாத்தையும் நிறுத்தி வச்சுட்டு எங்கள்கிட்ட சண்டைக்கு வந்துடாதீங்கன்னு சொல்லிட்டு எகிப்து என்ன பண்ணிட்டு இருக்காங்கன்னா சீன் போட்டுட்டு இருக்காங்க. இவங்க ரெண்டு பேரும் இப்படி பண்ணிட்டு இருந்தா, இன்னொரு பக்கம் வந்து பார்த்தீங்கன்னா பிரிட்டானியா அவங்க வந்து பார்த்தீங்கன்னா என்ன பண்ணியிருந்தாங்கன்னா பாலஸ்தீனத்தை தனி நாடாக அங்கீகரிச்சிருந்தாங்கன்னு நம்ம நேற்றே சொல்லியிருந்தோம். இன்னைக்கு அவங்களுடைய நாட்டில் என்ன பண்ணியிருக்காங்க, பாலஸ்தீன கொடியை ஏற்றி அதை கைத்தட்டி எல்லாம் வரவேற்று பார்க்க போனால் ஒரு பெரிய ஆரவாரமாக அந்த விஷயம் வந்து நடந்துட்டு இருந்துச்சு. நிறைய நாடுகள் இப்போது பாலஸ்தீனத்தை அங்கீகரிக்க ஆரம்பிச்சிருக்காங்க. அதே மாதிரி மால்டோ என்ன பண்ணியிருக்காங்க, அங்கீகரிச்சிருக்காங்க. இதுக்கு முன்னாடி அவங்க அறிவிச்சாங்க, ஆனால் அங்கீகரிக்காமல் இருந்தாங்க. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா அங்கீகரிச்சிருக்காங்க. அதனால வந்து பார்த்தீங்கன்னா நெத்தன்யாகுவுக்கு என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல் அங்கிருந்து போய் என்ன பண்ணிட்டு இருக்காங்க, வெஸ்ட் பேங்க்ல எதையாவது தாக்குதல் பண்ணுறதும் அந்த ஏரியாவை நாங்கள் இஸ்ரேலோட வந்து சீக்கிரம் சீக்கிரமாக இணைக்கிறோம்னு சொல்லிட்டு சில வேலைகளை எடுத்திருக்காங்க. அதனால இன்னைக்கு சவுதி என்ன பண்ணிட்டாங்கன்னா, நீங்கள் வந்து என்ன பண்ணக்கூடாது, வெஸ்ட் பேங்க்ல இருக்கக்கூடிய நகரங்களை இஸ்ரேலோடு இணைக்கக்கூடாது, அதை வந்து அங்கே இருக்கக்கூடிய மக்களை வந்து காலி பண்ணி செட்டிலர்ஸை குடியமர்த்தக்கூடாது, அப்படி நீங்கள் பண்ணீங்கன்னா நம்மளுடைய இயல்பாக்கக்கூடிய ஒப்பந்தத்தை நாங்கள் முறியடிச்சிருவோம்னு சொல்லிட்டு இன்னைக்கு வந்து சவுதி என்ன பண்ணியிருக்காங்க, அறிவிச்சிருக்காங்க. அப்பப்போ இந்த மாதிரி சொல்லி மிரட்டுவாங்க. இது எந்த அளவுக்கு நடக்கும்னு சொல்லிட்டு நமக்கு தெரியல. இருந்தாலும் வந்து இஸ்ரேல் என்ன பண்றாங்கன்னா வெஸ்ட் பேங்கை இணைக்கிறதுக்காக முயற்சி பண்ணிட்டு இருக்காங்க. பல பகுதிகளே அதை என்ன பண்றாங்க, மறுபடியும் வந்து பெயர் மாற்றி இஸ்ரேலோடு இணைச்சிட்டோம்னா மக்கள் மறந்துடுவாங்கன்னு நினைக்கிறாங்க. இருந்தாலும் அங்க இருக்கக்கூடிய போராளிகளும் பதிலுக்கு பதில் என்ன பண்ணிட்டு இருக்காங்கன்னா சண்டை போட்டுட்டு தான் இருக்கிறாங்க. இதெல்லாம் இல்லாம காசால வந்து பாத்தீங்கன்னா இன்னைக்கும் வான் தாக்குதல்ல 100 பேர் படுகாயம் அடைஞ்சிருக்காங்க, 50 பேர் உயிரிழந்திருக்காங்க. தொடர்ச்சியாக அங்கிருந்து மக்கள் வெளியேறி கொண்டே இருக்கிறாங்க. பாவம், அவங்களுக்கு வெளியேறதுக்கான எந்த ஒரு வாகனங்களுமே இல்லை. அங்க வந்து இவங்க தாக்குற தாக்குல அவ்வளோ பெரிய பில்டிங் எல்லாமே இடிஞ்சு விழுந்துருச்சுன்னா இந்த காரு வண்டியில எங்கிருந்து இருக்க போகுது? அதிகமாக வந்து வாகனமே இல்லை. அது மீறி இருக்கக்கூடிய வாகனங்களுக்கு அங்கே பெட்ரோல் போட்டால் தானே ஓடும். அந்த பெட்ரோல் போடுறதுக்கு அங்கே இடம் இருக்கான்னு கேட்டால் அதை வந்து நார்மலாக வாங்குறதை விட 10 மடங்கு அதிக விலைக்கு பெட்ரோலை வாங்கி போட்டுட்டு இருக்காங்க. அங்கே காசும் இல்லை, சம்பாதனை இல்லை, எரிபொருள் இல்லை, வாகனம் இல்லை. ஒரு வாகனத்தில் அத்தனை பேருமே வந்து ஏறி போகிறாங்க. அதுக்கு வந்து ஒவ்வொருத்தவங்களும் என்ன பண்ணியிருக்காங்க, கையில் சில பொருள் வச்சுருக்காங்க. கடைசிக்கு படுக்கிறதுக்காக எல்லாருக்கும் என்ன தேவைப்படுது, பாய் தலகாணியாக தேவைப்படுது. இந்த மாதிரி ஒரு 4-5 பொருளை வச்சுட்டு தான் அவங்களும் என்ன பண்ணணும், துணி மாற்றணும், பாய் தலகாணி இருக்கணும், சாப்பிடணும். நினச்சி பாருங்க, நம்மளால வீடு வந்து ஒரு தடவை காலி பண்ணுறதுக்குள்ள ஒரு வீடு காலி பண்ணி இன்னொரு வீட்டுக்கு போனோம்னா நமக்கே வந்து அது ஒரு செட்டாருக்கே ஒரு மாதம் ஆயிரும். ஆனால் அவங்க வீடே இல்லாமல் ஒவ்வொரு தடவையும் வந்து நோட்டீஸ் வரும் போதெல்லாம் என்ன பண்ணுறாங்க, அவங்க கையில் வச்சிருக்க பொருளை கொண்டு போகிறாங்கன்னா அவங்களுக்கு அதுதான் வந்து சமைக்கிற இடம், அதுதான் வந்து தூங்குற இடம்னா அதுக்கு தேவையான பொருட்களே வந்து ஒவ்வொருத்தவங்களுக்கும் கடைசிக்கு வந்து ஒரு கார் அளவுக்காவது பொருள் இருக்கும். ஆனால் அங்கே இருக்கிறதே ஒரு காரை வச்சுட்டு தான் 10 குடும்பம் அதில் தொங்கிட்டு போயிட்டு இருக்காங்க. பார்க்கறக்கே ரொம்ப ஒரு கொடுமையான ஒரு நிலைமையாக தான் காசாவுடைய மக்கள் வந்து அகதிகளாக சுற்றி கொண்டு இருக்கிறாங்க. இதெல்லாம் தான் இப்போ வந்த முக்கியமான தகவல். நம்ம அடுத்த ஒரு காணொலியில சந்திப்போம். தொடர்ந்து இணைந்திருங்கள்.